உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய் அப்படின்னு சொல்றாங்க. இனி நீ தீமை தீமைய பார்க்க மாட்டீங்க அப்படின்னு தேவன் சொல்றாங்க. ஐயோ, எனக்கு வந்த தீமை என்னுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துட்டு போயிடுச்சுங்க, என்னுடைய மனநிலைய அப்படியே கசக்கி புழிஞ்சிட்டு போயிடுச்சு, என்னுடைய வீட்டு பொருளாதாரத்தை உடைச்சிட்டு போச்சு, அவ்வளோ தீமைகளை நாங்கள் பார்த்துருக்கோம், எங்கள் மனசு அலறுது, தீமையா ஐயோ அப்படின்னு அலறுது. இல்லை, இன்னைக்கு தேவன் உங்க வீட்டுல அவர் உங்க நடுவுல இருக்காரு. தீமையை பார்க்க மாட்டீங்க, இனிமே இனிமே பார்க்க மாட்டீங்க. எத்தனையோ தீமைகளை நீங்க இப்போ இவ்வளோ நாள் பார்த்துருக்கலாம், ஆனா இனிமே பார்க்க மாட்டீங்க. ஏன்னா இஸ்ரவேலின் ராஜா வந்து நிக்கிறாரு, சாத்தான் வந்து நிக்கல, எந்த பிசாசும் நிக்கல. உங்க வீட்டுல யார் நிக்கிறது? இஸ்ரவேலின் ராஜா நம்முடைய கர்த்தர் வந்து நிக்கிறாரு. அதனால தீமையை பார்க்க மாட்டீங்க, நன்மையை பார்ப்பீங்க, ஆரோக்கியத்தை பார்ப்பீங்க, சரிங்களா? நிம்மதி சந்தோஷத்தை பார்ப்பீங்க, சரிங்களாங்க? நீங்க யோபுவோடைய குடும்பத்துக்குள்ள யாருங்க நின்னது? சாத்தான் நின்னான். என்ன பண்றது யோபு? யோபுக்கும் அவங்க மனைவிக்கும் புரியவே இல்லை, சுத்தமா புரியல. யாரு இந்த பிரச்சனையை கொண்டு வர்றதுக்கு காரணம் யாருன்னு தெரியல. யோபு மனைவி வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டா. சாத்தான் உள்ள நிக்கிறது அவளுக்கு தெரியாது. என்ன இது தேவன் பண்றாரு அப்படின்னு நினைச்சிட்டு தான் அவ தப்பா அவ முடிவெடுத்தா. அவ நினைச்சா, என் புருஷன் எக்கச்சக்க தீமைகளை அவர் வந்து எதிர்கொண்டுட்டாரு, அவர் எதிர்கொண்டதுனால அவருடைய ஆரோக்கியம் உடஞ்சு போச்சு, அவருடைய மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு, அவர் பாவம், அவருடைய உடம்பு ஃபுல்லா பரு வந்திருக்கு, அவருடைய உடம்பெல்லாம் கருத்து போய் அப்படியே எலும்பு தெரியுது அவருக்கு. இதுக்கு மேல என் புருஷனுக்கு ஏதாவது தீமை வந்துடுமோ அப்படின்னு பயங்கரமா பயந்தது யாருன்னா யோபோடைய மனைவி. தேவன் பார்த்து பார்த்து அடிக்கிறாரு, என் புருஷனை பார்க்கும் போதெல்லாம் அடிக்கிறாரு. அதனாலதான் அவ என்ன சொல்றா, யோபு இரண்டு ஒன்பதுல, அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். பயங்கர பயம் அவளுக்கு, கவலையாயிடுச்சு. ஐயோ என் புருஷன் இன்னும் ஓவர் சீரியஸ் ஆயிடுவாரோ, இப்பவுமே தோலெல்லாம் வெடிச்சு இருந்துச்சான் அப்பமே, அதனால பயந்து போயிட்டா. அதனாலதான் அவ சொல்றா, இன்னும் தேவன் உங்களை அடிக்க அடிப்பாரு, அதுக்குள்ள நீங்க தற்கொலை பண்ணி செத்துடுங்க. அவ ஒரு முடிவு கொடுக்குறா. நிறைய பேரு தீமை, நிறைய தீமைகள் வரும்போது அப்படிதான் முடிவு எடுக்கிறாங்க. ஆனா அப்படி முடிவெடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா தேவன் உங்க நடுவுல இருக்காருங்க.
அதனால உங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். கர்த்தர் இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் வந்து நிற்கிறார். அதனால தீ இனிமேல் தீமையை பார்க்க மாட்டீங்க. சரிங்களாங்க? பயப்படாதீங்க. ஐயோ எனக்கு வந்து தீமையா, என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு போச்சுங்க, நான் எங்க இருக்கிறேனே எனக்கு புரியாம போச்சு, எல்லாத்தையும் உடைச்சிட்டு போச்சுங்க அப்படின்லாம் கவலைப்படுறீங்களா? இல்லை, நம்ம யோபுக்கு வந்த தீமை கூட அவனை வந்து அடையாளத்தையே மாற்றிச்சான். யோபு முன்னாடி எப்படி இருந்தானோ அந்த பழைய யோபுவை யாராலையும் பார்க்க முடியல. அந்த வியாதி வந்து அவனுடைய உரு வந்து அப்படியே அடையாளம் தெரியாமலேயே பண்ணிடுச்சு. அவங்க ஃப்ரெண்ட்ஸு தூரத்துல இருந்து வந்து பாக்குறாங்க, இதுதான் யோபு இங்க உட்காந்துட்டு இருக்கானே அதுதான் யோபுன்னு சொல்லும் போது பயங்கரமா அழுக வந்துச்சு. இவனை போய் யோபுன்றீங்களே அப்படின்னு அவ்வளோ அழுதாங்க. தன்னுடைய சால்வையெல்லாம் கிழிச்சிட்டு தலையில மூணு பேருமே தலையில மண்ணள்ளி போட்டுட்டு அழுதாங்க. அவனுக்கு வந்த தீமை, யோபுவுக்கு வந்த தீமையை பார்த்து பயந்து அழுதாங்க. உங்களையும் அப்படிதான் தீமைகள் படுத்தி வச்சிருக்குதா? பயப்படாதீங்க, தேவன் உங்க நடுவுல இருக்காரு. யோபுவோடைய குடும்பத்துல அன்னைக்கு சாத்தான் வந்து நின்றான். அதனால்தான் யோபு வந்து அத்தனை தீமைகளை பார்க்க வேண்டியதா போயிடுச்சு. ஆனால் உங்கள் நடுவில் இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் நிற்கிறார். அதனால நீங்க இனிமே தீமையை பார்க்க மாட்டீங்க, நன்மை மட்டும்தான் பார்ப்பீங்க. தேவனை பார்ப்பீங்க, கர்த்தரை பார்ப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு வந்த தீமைகள் உங்க பிள்ளைங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு போயிடுச்சு. உங்க பிள்ளைங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துச்சு, உங்க பிள்ளைங்களுடைய மனநிலையை கெடுத்துச்சு. ஆனா இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உங்க பிள்ளைங்களுடைய நடுவுல நிக்க போறீங்க. அதனால இனிமே அவங்க தீமையை பார்க்க மாட்டாங்க. அதற்காக நன்றி. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும் உங்க பிள்ளைங்க. ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. இப்போ உங்க பிள்ளைங்க எத்தனை நாள் தான் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு அலைவாங்க. இப்போ தயவு செய்து ஆண்டவரே பரிபூர்ண சுகத்தை அனுப்புங்க. நன்றி ராஜா, சோத்திரம் அப்பா. இப்போ மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அந்த புக்ல பேர் இல்லைன்னா நரகத்துல தள்ளிடுவீங்க. இப்போ தயவு செய்து அந்த அந்த இடத்துக்குலாம் அனுப்பிடாதீங்க. எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. எங்களுடைய பாவங்களை உங்க ரத்தத்தை கொண்டு தயவு செய்து கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க.
எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம்பா. பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம் பா. நன்றி ராஜா. அந்த ஒரு நொடி அப்பா நீங்க எங்களுக்கு வேறு உடம்பு கொடுப்பீங்க. நாங்க மறுரூபமாகி ஆண்டவரே உங்களை பார்க்க வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. உதவி செய்யுங்கப்பா. நன்றி ராஜா. சோத்திரம் அப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. அந்த காலகட்டத்துக்கும் என்னை எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.